London தமிழோசையில் திருவள்ளுவரின் நேரம் இது. ஒரு thirukural இக்காலத்திற்கு ஏற்ப ஒரு விளக்கம்.
நம்ம சொல்லின் செல்வர் சுகி சிவம் இருக்காரு, அவரை மாதிரி ஒரு நல்ல மனுஷங்கிட்ட நான் ஒரு முறை கேட்டேங்க. என்ன கேட்டேன்னா, எனக்கு கோயிலுக்கு போறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது, சாமியை கும்பிடவே பிடிக்கல, எவ்வளவு தேங்காயத்தான் நான் உடைக்கிறது, எம்பூட்டு கற்பூரத்தை தான் நான் ஏத்துறது, அந்த முருகன் திருச்செந்தூர்ல உட்காந்துக்கின்னு எனக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறார் அப்படின்னு அந்த பெரியவர் சொன்னாரு. இன்னும் நீ ஆயிரம் தேங்காயை உட, அவர் ஒண்ணுமே செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு என்ன வேண்டுமோ அதை பெறுவதற்கு நீதான் முயற்சி செய்ய வேண்டும். முழுமையாக உன் மனதை ஈடுபடுத்தி முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நீ செஞ்சீன்னா அவர் வருவார், கூடையே நிற்பார், வேலையை முடிச்சு கொடுப்பார். எப்படின்னு கேட்டீங்கன்னா, உனக்கு ஒரு நடந்த நிகழ்ச்சியை சொல்றேன் கேளு அப்படின்ட்டு சொன்னாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டிலே கல்கத்தாவிலே ஒரு ரிக்ஷாக்காரர், அவருடைய மகள், பன்னிரெண்டு வயது மகள், கடுமையான காச நோயால் பாதிக்கப்பட்டார். அந்த பெண்ணுக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர் ரிக்ஷாக்காரர்கிட்ட சொன்னாரு, இந்த நோயை தீர்ப்பதற்கு ஒரு மருந்து இருக்கிறது, அந்த மருந்து இந்தியாவில் கிடைக்காது, அமெரிக்காவிலே ஒரு நிறுவனம் அந்த மருந்தை தயார் செய்கிறது, அதை வாங்கி கொடுப்பதற்கு எனக்கு அனுமதி இல்லை. நீ என்ன பண்றேன்னா நேராக கிளம்பி அன்னை தெரேசாவை போய் பார். அப்ப அன்னை தெரேசா உயிரோடு இருந்தாங்க, போய் பாரு. உலகத்திலே எந்த நாட்டிலே எந்த மூலையிலே எந்த மருந்து இருந்தாலும் அதனை இறக்குமதி செய்வதற்குரிய உரிமையினை இந்திய அரசாங்கம் அவருக்கு மட்டுமே வழங்கியிருக்கிறது, அவரை போய் பாரு அப்படின்றாரு மருத்துவர். ரிக்ஷாக்காரர் போய் அன்னை தெரசாவை பார்க்கிறாரு. அன்னை தெரேசா அந்த மருந்து சீட்டை வாங்கி பார்க்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இந்த நிறுவனத்தினுடைய மருந்துகளை நாங்கள் ரெகுலராக வாங்கிக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு ஸ்டோர் கீப்பரை கூப்பிட்டு சொல்றாங்க, இந்த மருந்து ஆர்டர் போடுங்கன்னு. அவர் அந்த மருந்து சீட்டை வாங்கி பார்த்துவிட்டு, இந்த மருந்தை நாம் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்கோம் ஒரு நோயாளிக்காக, மருந்து இன்னும் வந்து சேரவில்லை, அந்த நோயாளியும் இறந்து விட்டார், அதனால நாங்கள் அதை ஃபாலோ பண்ணல அப்படின்ட்டார். ரிக்ஷாக்காரர் தேம்பி தேம்பி அழுகிறார். அன்னை தெரேசா அந்த ரிக்ஷாக்காரரை பார்த்து, ஒன்றும் கவலைப்படாதீர்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய ஆசிரமத்திலே இருக்கின்ற அத்தனை பேரையும் பிரார்த்தனை கூடத்திற்கு வர சொன்னார்கள். பிரார்த்தனை கூடத்திலே அன்னை தெரேசா சொன்னாங்க, இந்த ஏழை சகோதரனுடைய மகள் குணமடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் மனம் உருகி இறைவனை பிரார்த்திப்போம் வாருங்கள் என்றார். அனைவரும் ஒரு பதினைந்து நிமிடங்கள் மனம் உருகி பிரார்த்தனை செய்கின்றார்கள். பிரார்த்தனை முடிகிறது. ஆசிரமத்தினுடைய காவலாளி, செக்யூரிட்டி கார்டு உள்ள வராரு. கையில் ஒரு பார்சல் கொண்டு வந்து கொடுக்கிறாரு. அந்த ஸ்டோர் கீப்பர் அந்த பார்சலை வாங்கி பார்த்துட்டு, இது அமெரிக்காவிலே இருக்கின்ற மருந்து கம்பெனி அனுப்பிய பார்சல் என்கிறார். பிரித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார் அன்னை தெரேசா. பிரித்து பார்க்கின்றார்கள். அதிலே அந்த ரிக்ஷாக்காரனுடைய மகளுக்கு தேவையான மருந்து இருக்கிறது. உடனடியாக அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று தன் மகளை குணப்படுத்துகிறார் அந்த ரிக்ஷாக்காரர். இதிலேருந்து உனக்கு என்ன புரியுது? உனக்கு எது தேவையோ அதை பெறுவதற்காக நீ முழுமையாக முயற்சி பண்ணினா உனக்கு தெரியாமலேயே கடவுள் உன் கூட இருந்து அதை முடிச்சு கொடுத்துருவார் என்றார் அந்த பெரியவர். இதை நான் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆள் என் முதுக தட்டினார். யாருன்னு பார்த்தா நம்ம திருவள்ளுவர். திருவள்ளுவர் என்கிட்ட கேட்கிட்டாரு, இப்போ சொன்னாரே அது நல்ல செய்தியான்னு கேட்டார். நான் சொன்னேன், வள்ளுவரே என்ன இப்படி சொல்றீங்க, அருமையான செய்தி, நல்ல செய்தி சொல்லியிருக்காரு அப்படின்னு. அதை தாண்டா நானும் சொல்றேன், எனைத்தானும் நல்லவை கேட்க, நல்ல விஷயங்களை எம்பூட்டு கேட்க முடியுமோ அம்பூட்டு கேட்டுக்க. நல்ல செய்திகள் உன் காதுக்கு போச்சுன்னா அது உன் மனசுக்குள்ள போகும். உன் மனதிலே ஏற்கனவே இருக்கின்ற மாசுபடிந்த குப்பைகள், அதாவது இந்த பொறாமை, புறம் கூறுதல், பழிவாங்குதல் போன்ற மாசுபடிந்த எண்ணங்கள் எல்லாம் உன் மனதை விட்டு ஓடிவிடும். உன் மனது பக்குவப்படும். நல்ல செய்திகளால் உன் மனம் நிறைந்துவிடும். அந்த செய்திகளை நீ மற்றவர்களிடம் சொல்லுகின்ற போது அவங்க என்ன சொல்லுவாங்க? ஞானம் இருக்கனா அவரு நல்ல செய்திகளை தான் சொல்லுவார் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அது உன்னுடைய வாழ்வியலில் பெருமை சேர்க்குமா சேர்க்காதா அப்படின்னாரு. சேர்க்கும் valluvar அப்படின்னு. அதை தாண்டா நான் சொல்றேன், எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமிதம் என்றார் திருவள்ளுவர். thirukural நானூற்றி பதினாறு. வள்ளுவன் காட்டுகின்ற வழியிலே வாழ்ந்து பார்ப்போம் ஒரு முறை. வாழ்த்தட்டும் நம் தலைமுறை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஸோ நீங்க இப்படி பண்றனால ஒரு அறக்கட்டளையை வாழ வைக்க முடியும். நன்றி.